சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மா எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. அப்போல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லுவேன். இப்போ தான் எங்கள் அம்மாவோட அருமை எனக்கு தெரியுது. தனியாக வந்ததுக்கப்புறம் டேண்ட்ரஃப் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. சரி, இனிமேலாவது ஹேரை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் தான் இருக்கிறத காப்பாற்றிக்க முடியும் அப்படின்றதுக்காக எண்ணெய் தேய்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு டீடாங்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் தேய்ங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் டீடாங்கிள் கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்துட்டு நான் டூ பார்ட்டிஷன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கு எடுத்துக்கிறேன். ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்தும் சிக்கு எடுக்காதீங்க. ஜென்டலாக ஒரு நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும் உங்களுக்கும். வந்துட்டு அதுதான் நம்ம முடிக்கும் ரொம்ப நல்லது. நான் வந்து ரீசெண்டாக பிம்பாம் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். எதனாலனா என் ஹஸ்பண்ட்காக வாங்கினேன், ஹேர் ஃபால் அவருக்கு அதிகமாக இருக்குன்னு. இப்போ பார்த்தா எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் அதிகமாக கட் பண்ணிடுவேன். மே மேக்ஸிமம் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ளே திரும்ப கட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு பின்னிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னாடி நாள் நைட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு அடுத்த நாள் காலையில் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு இப்போ தான் எங்கள் அம்மாவோட அருமை நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் எல்லோரும் எண்ணெய் தேய்ங்க. பாய், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.